ஏற்கனவே ஒரு டெல்லியில ஒரு ஆள், அவர் பேர் ரவிக்குமார் கோட்னாலான்னு பேர், அது கூட நான் போட்டிருக்கேன் பாருங்க. ரவிக்குமார்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு அவரு.
சரி.
ஆனா அவர் டெவலப் ஆகல. இந்த மாதிரி ஒரு ஆள் பின்னாடி போய் எடுத்து போய் காட்டணும் அவருக்கு. இதுக்கு இது அவர் தலைமை விஞ்ஞானி, அவர்னாலே முடியல. இது வந்து ஐஐடியில் இருக்கிற விஞ்ஞானி, இந்தியாவுக்கு தலைமை விஞ்ஞானி, அவர் பேர் ரவிக்குமார் கோட்னாலான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மாணவர்களை வச்சு கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு தண்ணீரை வந்து எரிச்சு காமிச்சாரு. இப்ப நான் அதைத்தான் நான் வந்து, ஏன்னா அவர் வந்து அவருடைய கண்டுபிடிப்பு அதே மாதிரி தான், அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டது என்றது
சரிங்க.
என்றது வந்து பாத்தீங்கன்னா காந்தமாவும் ஆளு பின்னாட வந்து அது வந்து மோட்டாருக்கு வைக்கிற அதே அதே அந்த ஓடு, அதே அந்த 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 கல்லு காந்தமாவும் மாறும், தண்ணியை பிரிக்கிறமாவும் மாறும். ரெண்டு வேலை செஞ்சிருக்கேன் நான்.
சரிங்க.
தண்ணிக்குள்ள ஓட்டா ஹைட்ரஜன் வரும், மின்சாரம் வரும். அதே வந்து மோட்டார்ல ஓட்டுற வச்சுன்னா மோட்டார் ஓடும். எப்படி மோட்டாரே ஓடும்.
சரிங்க. ம்.
அதாவது இப்ப இப்ப ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு மாற்று எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்துருச்சு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அந்த மோட்டாருக்கு வந்து காந்தம் ரொம்ப முக்கியம். அந்த காந்தம் வந்து சைனால தான் இருக்குது. அந்த காந்தத்தை ஒழிச்சாகணும். அந்த காந்தத்தை ஒழிக்கிறதுக்காக, அந்த காந்தத்தை ஒழிக்கிறதுக்கு தான் நான் இதை கண்டுபிடிச்சேன்.
ஆமா. சரி, சரிங்க.
அந்த காந்தம் அவன் அரசியல் பண்ணக்கூடாதுங்க. அந்த காந்தத்துக்கு மாற்று தான் என்ன நான் கண்டுபிடிச்சிருக்கிற காந்தம் வந்து இன்னும் எத்தனை நாள், 10 வருஷம் ஆனாலும் ஆகலாம். ஆனா 10 வருஷம் ஆனாலும் என்றதை ஜெயிக்கும்.
சரி.
எல்லாத்தையும் முறியடிக்கும். எல்லா இது எல்லாத்தையும் முறியடிக்கும். அதனால இதெல்லாம் வரட்டும், இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு தைரியம் வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனி வந்து இது மக்கள் புழக்கத்துக்கு வந்ததுன்னா பெட்ரோல் இறக்குமதி அரபு நாடும் தேவையில்லை, ரஷ்யாவும் தேவையில்லை, எவனும் தேவையில்லை.
இத வச்சு தானுங்க அரசியலே நடக்குதுங்க. மிரட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. பெட்ரோல வச்சு.
நீ இது கிணத்தண்ணி எடுத்து ஊத்துனா போதுமானது. கிணத்து தண்ணி எடுத்து ஊத்துனா
ஆ.
இதை விட நீ அது அப்ப இயற்கை ரகசியம் தண்ணீர் வந்து எரிபொருளா மாறுதுங்கிறது எவ்வளவு ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க.
ஆமாங்க.
அதை வந்து நீங்க மின்சாரத்தை இப்ப எரிச்சு விட்டு ஒரு பக்கம் எலக்ட்ரிக் ஹீட்டை வச்சு என்ன பண்ணலாம், எது ஓட்டலாம் தெரியுங்களா? பம்ப் ஓட்டலாம், தண்ணி இறைக்கலாம், பம்ப் ஓட்டலாம், என்ன வேணா பண்ணலாம்.
சரி.
அது வந்து ஒரு கண்டுபிடிப்பு. அந்த வெப்பத்தை வைத்துக் கொண்டு என்ன வேணா பண்ணலாம். என்னது
சரிங்க.
இப்ப நான் என்ன அடுத்தது அடுத்து அடுத்து என்ன கண்டுபிடி, நீங்க தண்ணிக்குள்ள மின்சாரம் நீங்க கொடுக்குறீங்க, டிசி கொடுக்குறீங்க, கரண்ட்டை வச்சு தான் நீ கொடுக்குறீங்க. ஏன்றது கரண்ட்டே உற்பத்தி ஆகுது. நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா கரண்ட்டே வெளியே வரும்.
சரி.
நீங்க தண்ணிக்குள்ள நான் சொல்ற தகடு உள்ள போட்டா அதுக்குள்ள இருந்து கரண்ட்டும் வெளியே வரும், ஹைட்ரஜனும் வெளியே வரும். என்றது அதை விட அட்வான்ஸ்.
அது மட்டும் இல்ல, ஹைட்ராக்சைடு 3 பொருள் வரும். அதனால இது வரணும். இந்த முதல்ல இந்த மாதிரி பொருள் எல்லாம் முதல்ல அவர் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டார் இல்லையா? இது மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றப்ப அப்புறம் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா விஞ்ஞானிகளும் வாயை மூடிட்டு, எல்லா ப்ரொஃபஸரும் வாயை மூடி, இது வெளியே வந்துச்சுன்னா ப்ரொஃபஸர்களாம் வாயை மூடி கம்முன்னு அப்புறம் அவன் வாங்கி எரிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ எலக்ட்ரிசிட்டி ஆகாதுனாங்க. இப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இல்லை, இப்போ மின்சார வண்டி ஒரு காலத்துல மின்சார வண்டி வந்து வந்து 40 வருஷமாச்சு, யாரும் மதிக்கல. இப்போ அதுக்கு மாற்று பேட்டரி வந்து கண்டுபிடிச்சி சின்ன பேட்டரி, அதாவது பெரிய பேட்டரி வச்சிருந்து ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன பேட்டரி வந்தோடனே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து இன்னும் சிறுசா கொண்டுட்டு வரலாம். அதுக்கு வந்து இப்போ நான் கண்டுபிடிச்ச செராமிக்கில் வந்துச்சுன்னா இன்னும் கொண்டு வரிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சுடுமண்ணெல்லாம் வந்து நான் அதுக்குள்ளேயே வந்து பேட்டரி மாதிரி இப்போ இதுக்குள்ள வேற மாதிரி பேட்டரிலாம் கண்டுபிடிக்கலாம். செல்போனுக்குள்ள பேட்டரிலாம் நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அதில் பேப்பரா இருக்கு. ஆனா ஏதாவது ஒண்ணு உருப்படியே செஞ்சு காமிச்சா தான் நம்புவாங்க. இனியன் வாயிலே பேசிட்டு இருந்தா நடக்காது. ஆனா ஒரு ஆள் செய்ய முடியாதுங்க ஐயா. அவர் பின்னாடி எத்தனை பேர் நிக்கிறான்? ஒருத்தருக்கு ஒருத்தர் இதை ஆதரிக்கணும், முதல்ல ஆதரிக்கணும், பேசணும்.
ஆமாங்க. ம்.
இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த பணம் போடணும், முதல்ல தத்துவத்தை புரிஞ்சுக்கணும், ஆதரவு தரணும், நல்ல கருத்து வரணும், போட்டி பொறாமை இல்லாம வரப்ப இந்த புத்தகத்தை வந்து எல்லாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதுதானே.
பணம் போடணுங்க.
ஏன் எல்லாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறன்னா அவன் பொழப்பு போயிருன்னு சொல்லி தர மாட்டேங்கிறான். பணம் கேட்டா கொடுங்க.
ஆமாங்க.
நீ யாருக்குன்னு ஒரு ஆள் நல்லது பண்ண, ஒரு ஆளாவது நல்லது பண்ணிக்க. எவனாச்சும் ஒருத்தையாவது இயற்கை மருத்துவத்துல எவனாச்சும் நல்லா இருக்கானா? நல்லா ஆகவே முடியாதுங்க. இப்ப உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்? ஒரு வேளை உணவுல இருக்க சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு வேளை உணவுல இது எப்படி பண்ண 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 கரைஞ்சி கரைஞ்சி இப்ப பாரு, அவர் வெங்கடாச்சலம் பேசினாரு, 4 நாள் ஆச்சுங்கிறார். இன்னைக்கு போய் தக்காளி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. தக்காளி வெங்காயம் போட்டு வணக்கி கொஞ்சம் அரிசி வறுத்து உள்ள போடு, ரவை உள்ள வறுத்து போடு, அல்லது எதோ வாவுல போட்டு தக்காளி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, வயிறு சுத்தமாயிரும். வயிறு அந்த வயிறு சுத்தமாகி சுத்தம் அந்த காய்கறிக்கு பழகிடுதுன்னா அதனுடைய சுகமே தனி. இந்த உடம்பு எப்படா நம்மளை விடுதலை, அதாவது தினம் வேலை செஞ்சு பேண்டு மண்டு பேண்டு மண்டு இந்த தொழிலை செஞ்சு செஞ்சே உடம்பு கெட்டு போச்சு.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
இவன் திங்கிறது பேல்றது இதை அப்போ உண்மையான உடம்புடைய பயனே தெரியாம போச்சு. என்னது
சரிங்க. பயன் தெரியலைங்க.
கொடுமை, திங்கிறது பேல்றது. அப்ப என்ன, அப்ப விலங்கு நாமும் எப்படி விலங்கு தின்னுது பேழுது இனப்பெருக்க மாட்டேது, தின்னுது பேழுது என்ன அது பணம் சம்பாதிக்கிறது இல்லை, அது ஒண்ணு மற்ற நாம அதோட சேர்ந்து பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் நம்ம பண்றதுக்கு அவர் என்ன வித்தியாசம்னா, நம்ம பணம் சம்பாதிக்கிறத கூடுதலா பண்றோம், விலங்கு அது பண்றது இல்லை. என்ன கேவலமான ஜென்மமா நம்ம மனிதன் இருக்கான் பாருங்க.
சுவையில வந்து விலங்க விட மோசமா இருக்கிறோமுங்க. அப்படி சாப்பிடலாம், இப்படி சாப்பிடலாம்னு சொல்லிங்க, அத விட கீழான நிலைங்க நாக்கு ருசியில.
ம். ஆமா ஆமா, ரொம்ப
ஐந்தறிவு விட கீழேங்க.
60 ஐட்டம் 30 ஐட்டம் 40 என்னங்க 3 வேளை இத்தினூண்டு இருந்தாவே போதும். தேவையில்லாம ஒரு இலையில 60 ஐட்டம் போட்டு 60 ஐட்டம் போட்டு யாரு திங்கிறது? அதை பார்த்தா கொடுமை, எவ்வளவு நாத்தம் அடிக்கும். அதை அத்தனையும் ஒரு டப்பால போட்டு அடுத்த நாள் காலைல பாருங்க, ஒரு டப்பால போட்டு ஒரு நாள் கழிச்சு மோந்து பாருங்க, என்ன பிணவாடை அடிக்க. குப்பைத்தட்டுல
அதுவே தான் வயித்துக்குள்ள ஓட்டாளுங்க.
வயித்துக்குள்ள ஓட்டது நடக்குதுங்க.
அதை விட 10 மடங்கு வேலை செய்யணும். வயிற்றுக்குள்ள வெப்பம் இருக்கனால அதை விட நாத்தம் எடுமுங்க.
சரிங்க.
குப்பைத்தட்டியில காத்தோட்டத்துல இருக்கனால நாற்றம் குறைவா இருக்கு. அதுவே குடலை புடுங்குதுன்னா காற்றுலாம் கப்பு நடிச்சுன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா விஷமா மாறுங்க. என்னது
சரிங்க.
3 2 நாள் கப்புன்னு முடிச்சுட்டு கப்புன்னு மூடி வச்சுட்டு திறந்து பாத்தீங்கன்னா ஆளவே சாகடிச்சிடும்.
ஆமாமா.
இந்த தொட்டியில சுத்தம் பண்றாங்க, எத்தனை பேர் செத்து போறாங்க தெரியுமா?
ஆமாங்க, ஆமாங்க. அடிக்கடி நிகழுதுங்க.
அதே மனிதனுடைய கழிவறை தான். இப்ப பாருங்க, அப்ப விஷத்தையவே நம்ம தின்னுட்டு இந்த விஷத்திலே வாழ்ந்து இப்ப உங்க உடம்பு விஷம் நீங்க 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 எப்படி சுகம் எப்படி இருந்து வரும்? சுகம் எங்கிருந்தே வரும்?
ஆமாங்க.
அப்ப இயற்கையில சுகம் இருக்கத்தானே செய்யுது.
ஆமாங்க.
உன்னை விட்டா ஒன்னொன்னு கிடைக்குது பாருங்க, உன்னை இழந்தால் இன்னொன்னு கிடைக்கும்.
ஆமா. அத விட பெருசா கிடைக்குதுங்க நல்லதா.
நீ அதுதான் அதுதான் நீங்க அதை தான் நீங்க நினைச்சு அதுதான் நீ இதுதான் உதாரணம். நீங்க செஞ்சது வந்து இன்னைக்கு செஞ்சது கிடையாது. இது வந்து 100 ஆண்டுக்கு நீ பண்ணக்கூடிய செலவு, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாங்க.
நீங்க பண்ணக்கூடிய செலவு என்பது 100 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு காப்பாற்றும்.
காப்பாத்துங்க.
ஏன்னா இதுல இது இது வந்து அறிவியல் ஆராய்ச்சி படி தன் உடம்பே ஆராய்ச்சி படி மனிதன் இப்படித்தான் போவான், இப்படித்தான் ஆவான், இப்படித்தான் போவான், இதுதான் இயற்கை ரகசியம்னு சொல்லிட்டார். என்ன இன்னும் இதை வந்து பல மொழியில மொழிபெயர்க்க முடியாம நிக்குது. இதெல்லாம் மகாலிங்கம் இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கு. ஆனா அவரு செத்து போயிட்டாரு. அவர் செத்து போய் எனக்கு 5-6 வருஷமாச்சு. அவருடைய ஆராய்ச்சி மையத்திலே நீங்க உங்களுக்கு பழக்கம் இருந்தா இந்த ஆராய்ச்சி பண்ண சொல்லுவாங்க. யார் யாரு உங்களுக்கு வசதி இருந்தா நீங்க இந்த புத்தகத்தை அனுப்பிச்சு படிச்சு உருப்படுங்கடா, அல்லது அந்த மகாலிங்கம் அந்த ஆராய்ச்சி மையம் பொள்ளாச்சியில தான் இருக்கு, அவங்ககிட்டயே இதை கொடுத்து நீங்க அடிச்சு கொடுத்ததா இதே நீங்க ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு கேட்டா ஏதாவது பண்ணலாம். யாராவது இறங்கி வரணும். சும்மா அவங்களும் வள்ளலாரை பத்தி கதை விட்டுட்டே இருக்காங்க. நான் பாத்துக்கிறேன், வள்ளலாரை பத்தி கதை விட்டுட்டே இருக்காங்க. ஐயா உங்க ஆள்கிட்ட இதை அடிச்சு கொடுத்துருக்காரு, இது என்னன்னு பார்த்து எவனும் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. சோத்து பிண்டங்கள் எல்லாம் உடம்பு அவருமே சுத்தம் பண்ணல. யாருமே இது படிச்சு வாங்கின பாரு, யாருமே சுத்தம் பண்ணாவே செத்து போயிட்டாங்க. நம்மாழ்வார் அவ்வளவு பெரிய அறிவாளி, அவர்கிட்ட இது கொடுத்த இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். நம்மாழ்வார்ட்ட கொடுத்தேன்.
சரிங்க.
இப்ப ஞான பிரகாசன் ஒருத்தர் இருக்காரு, இயற்கை வேளாண்மை ஞான பிரகாசம், அவர்கிட்டையும் கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
விவாதமே பண்ணிட்டு அவர்கிட்ட ஞான பிரகாஷ் ஒருத்தருக்கு இயற்கை வேளாண்மை தமிழர் வேளாண்மை ஒருத்தர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
தெரியுங்க ஐயா, தெரியும்.
அவர் வந்து அந்த காட்டை வந்து பார்த்தாரு. அவர் சொல்லி எல்லாம் நான் வந்து குடியை 3 குடி எடுத்து அதுக்கு 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி எல்லாம் ஒண்ணுக்கு ஆகாம போச்சு. அதை தண்ணி நிக்குது அவ்வளவுதான். மற்ற விவசாயம்லாம் பண்ண முடியாது. என்னைக்கு என்னைக்கு நீங்க வந்து பூமியிலிருந்து தண்ணி எடுத்தீங்களோ அப்பவே நாசமா போச்சு. பூமியிலிருந்து தண்ணி எடுத்தாவே தப்பு. வானத்திலிருந்து வர்ற தண்ணியை வச்சுதான் நீங்க வேளாண்மை பண்ணணும்.
அதனால வந்து எப்படியோ இதெல்லாம் இனி விவசாயங்கிறது இனி கிடையாது, இனி அவ்வளவுதான். அதாவது இனி வந்து ஆற்றலை தான் எடுத்துக்கணும். 15 வயசு வரை ஆற்றலை தான் எடுக்கணும். ஆற்றல் தான் உங்களுக்கு ஆற்றலை புரிஞ்சிக்காம பேசுறாங்க எல்லாருமே.
ஆமாங்க.
உடம்பு சூரியன்ல எடுத்துக்கிறாங்கிறதே இந்த இந்த எல்லாத்தையும் இந்த புத்தகம் கொடுத்தாச்சு. ஆராய்ச்சியே பண்ணலைங்க. ஞான பிரகாசம் ஆராய்ச்சி பண்ணல, நம்மாழ்வாரும் ஆராய்ச்சி பண்ணல. கையில கூட லட்டு மாதிரி கொடுத்து, இதை விட நீங்க பெரிய ஆளு, உலகமே உங்களுக்கு தெரியும். ஏன் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு 4 பேர்த்து கொடுத்து இதை படிச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியது. நான் அதையும் சொல்றது இல்லை. உங்க கொள்கையே பேசிட்டு இருந்தா எப்படிங்க? எவ்வளவு தப்பு பண்ணிட்டு போயிருக்காங்க பாருங்க. ஏன் இதை காட்ட மாட்டேங்கிறீங்க எல்லாத்தையும்?
ஆமாங்க.
ஏன் இதை காட்ட மாட்டேங்கிறீங்க நீங்க?
வேப்ப மரத்துக்கு பேட்டன் வாங்கி குடுத்தேன்னு சொன்னாங்க. குடுத்தாங்க. நம்மாழ்வார் ஐயா. குடியரசுத் தலைவர் அவார்டெல்லாம் வாங்குனாங்க அவர்கிட்டயே. ஆனாலும் இதெல்லாம் எடுத்துட்டு போ முடியல பாருங்க. புத்தகம் குடுத்துமே எடுத்துட்டு போகல பாருங்க. அவங்க சொன்னா கேட்பாங்க இல்லங்க எல்லாருமே.
ஏன் எடுத்துட்டு போகல? இப்ப ஞானப்பிரகாஷ் உயிரோடு இருக்காரு, அவர்கிட்டயே புத்தகம், என் பொண்ணை வச்சு புத்தகம் கொடுத்து, என் பொண்ணை வைத்து கொண்டு புத்தகம் படம் எடுத்து போட்டோ எடுத்து சின்னசாமிக்கு தெரியும். சின்னசாமிங்கிற அவருக்கே கடுமையான நோய் இருந்து குணமாக்கணும் இதை வச்சு. அவர் வீட்டில் 2 நாள் தங்கியிருந்தார், இருந்து கொடுத்தேன். சரி இனியன் படிச்சு பார்க்குறேன்னாரு. எங்க படிச்சு பார்க்க போனா நாளைக்கு நோய் வந்து சாக வேண்டியதுதான். இப்படியே தன்னோட கொள்கையை பெருசுன்னு போய் அடுத்தவன் சொல்றதை கேட்க வேண்டாம். எப்பொருள் யார் யாருவை கேட்பினும், நான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன், எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணும். என்னதான் இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? நீ சொல்றதே பெருசா பேசிட்டு இருந்தேன்னா சரி, நீ உனக்கு நோய் வராதா? 3 வேளை திங்கிற உனக்கு நோய் வராதா? என்னடா நீ திங்கிறதாங்க எல்லாரும்.
அது இயற்கைன்றுவாங்க.
நீ
அது இயற்கை, அது இயற்கை, இயற்கை மரணம் வயதானா போகத்தானே செய்யும் அப்படின்ட்டுருவாங்க.
என்ன ஒரு பொய் சொல்ற பாரு நீ. அப்புறம் என்ன எதுக்கு அப்ப நீ இதெல்லாம்? அப்ப எதுக்கு வைத்தியம்? அப்ப நோய் எதுக்கு? நோயில தானே சாகுறீங்க. இயற்கைனா என்ன? இயற்கைனா என்ன? அப்ப இயற்கைப்படி போக வேண்டியது எதுக்கு இந்த கத்து கத்திட்டு இருக்கிற? பிறந்தே சாவரன்ட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இந்த புரட்சி பண்ணணும்னு நான் கேட்கறேன். எதுக்கு விவசாயம் பண்ணு அது பண்ணு ஏன் சொல்லிட்டு இருக்க? பிறந்ததும் சாகுற, விவசாயம் பண்ண என்ன பண்ணட்டு என்ன? பிறந்ததும் சத்தியத்தான் இருக்குது, பிறந்ததுல
சரி.
அப்புறம் எதுக்கு நீ புரட்சி தத்துவம் பேசிட்டு இருக்கிற? விலங்கு தான் பிறக்குது சாவுது, நீ தான் பிறக்கிற சாவுது, ஏன் புரட்சி பண்ற? அது என்ன எதுக்கு இயற்கை வேளாண் பண்ண என்ன பண்ணாட்டி என்ன? அமெரிக்கால இயற்கை வேளாண் பண்ணிட்டு இருக்கானா? என்ன கதைங்க? நோக்கம் என்ன? நோக்கமே இல்லை. என்னது?
நோக்கம் இல்லைங்க.
வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? நோவை எதிர்த்து வாழணுங்கிறாரு. நீ சொல்றதுக்கு எதிராக பேசியிருக்காரு. பிறக்கிறவங்களும் சாகுறாங்க, சாவது எப்படி? நோய் இல்லாம சாகணும். அப்படியே நீங்க செத்தீங்க. நீங்க ஏன் ஒத்துக்கிறது? ஐயோ எனக்கு ஐயோ எல்லாம் பிறக்கிறதும் சாகிறதாங்க அப்படின்னு. ஐயா ஐயா அப்புறம் ஆஸ்பத்திரி போய் சேர்த்தீங்க. நெல் ஜெயராமன் ஆஸ்பத்திரி போய் சேர்த்தேன். நெல் ஜெயராமன் அத்தனை புற்றுநோயில சேர்த்த நீ தினத்து போல என்ன பண்ண?
ஆமா.
உனக்கு புற்றுநோய் வர்றது காரணம் என்ன? உன்னோட உணவு தான் ஐயா.
அப்ப பாருங்க எப்படி சாப்பான்னு பாருங்க நீங்கெல்லாம். நான் என்ன சொல்றேன்னா, ஏன் நியாயப்படுத்துறீங்க? எதிர்த்து பேச வேண்டாம். அப்ப உனக்கு மற்றவன் சாதாரண மக்களுக்கு என்ன வித்தியாசம்? நான் பேசுறது அப்படியே ரெக்கார்ட் ஆகுது இல்லையா? அதை பாப்பாங்களே.
பாப்பாங்க.
இந்த விளையாட்டுங்களான்னு கேட்கறேன். ஆனா எவனும் வாய் இந்த கையில ஆயுதம் இருக்கிறங்காட்டி, இப்ப எங்க கையில ஒரு ஆயுதம் இருக்கிறனால எவனும் வாய் திறக்கிறது இல்லை. அது அதனாலதான் இப்ப இந்த கையில புடிச்சுக்கிட்டே நான் பேசுறது, மாமனை வாங்கடா அப்படின்ட்டு.
ஆமாங்க. <laughs>
கையில அதுதான் ஆயுத எழுத்து, உயிரெழுத்து 12, ஆயுத எழுத்து 1, உயிரெழுத்து 12, ஆயுத எழுத்துன்னு ஒன்று இருக்குது. உலகத்திலேயே ஆயுதம் இருக்கிற எழுத்து தமிழ் எழுத்து மட்டும்தான். வேற எந்த நாட்டுல ஆயுதம்னு ஒண்ணு கிடையாது. நமக்கு மட்டும் இந்த ஆயுதம் இருக்கு, இந்த கையில தூக்கி வச்சுக்கிறது. இது பார்க்குவானுங்க, கம்முன்னு விட்டுருவானுங்க. இது பாப்பானுங்க, பாப்பானு கட்டுருவானுங்க. ஏன்னா அவனுடைய பழக்கத்திலே கை வைக்குது. என்னது?
ஆமாங்க.
அப்ப
எந்த சுகத்துலயும் அந்த அந்த சுகத்துக்கு சுவைக்கு அடிமையான சுகத்திலேயே கை வைக்குதுங்களா? போதையில அதனால.
அப்புறம் எதுக்கு நீ அப்புறம் இயற்கை வேளாண்மை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க? அப்ப இயற்கை வேளாண்மை அப்ப ம்
நெல் ரகம் 100 ரகம் நெல் ரகம் கண்டுபிடிச்சாருல்லங்க. எத்தனையோ ரகம் அழிஞ்சு போன நெல் ரகத்தையெல்லாம் கண்டுபிடிச்சேன்னாரு. விதவிதமா சாப்ட்டுருப்பாருங்க.
ம் <laughs> நீங்களும் ஒரு விவசாயி தானே, எல்லா தப்பும் பண்ணுது இல்ல.
அப்புறம் என்ன பண்றது?
நானும் இப்படித்தான். சரி, நான் வந்து இப்ப இல்ல, நான் சுத்தமான காற்று வெங்கடேசன் சொன்னாங்க இருக்க காற்றுக்காக ஒரு ஏக்கரா வாங்கினேன். இன்னைக்கு அது 40 லட்ச ரூபாய்க்கு போகுது. நான் வாங்குறப்ப 5 லட்சம் வாங்கி 2017 18 ஆரம்பத்துல வாங்கினேன். வாங்கி 8 வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகல. இன்னைக்கு 40 லட்சத்துக்கு தரேனான்னு கேட்கறான்.
சரி, சரி.
ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. 30, குறைஞ்சது 30 லட்சம். எங்க ஏரியா பக்கம் நான் வாங்கின இடம் பூரா வறண்ட காடு 30 லட்சத்துக்கு போகுதுங்க. கொடுமை, வறண்ட காடு அதை வாங்கி போடுறானுங்க எல்லாருமே. பணக்கார, திருட்டு பணக்காரன்.
காசு என்ன பண்றதுங்க? பணம் இருக்குதுங்க.
ம்
வாங்கி போட வேண்டியது தான்.
ஆமா, வாங்கி போட்டு 100 ஏக்கரா வாங்கி போட்டு போயிட வேண்டியது, கம்பி வேலி போட்டு போயிட வேண்டியது. அது அப்படியே கிடக்கு,
<laughs>
எதுக்குமே ஆகாது. காங்கேயம் பக்கத்துல பார்த்தேன், காங்கேயம் பக்கத்துல பார்த்தேன், காட்டுல புடிச்சு புடிச்சு வாங்கி வாங்கி போட்டு அப்படியே பிளாஸ்டிக் காகிதம் பறந்துக்கிட்டே இருக்கு. வேலியில பட்டு பட்டு பிளாஸ்டிக் காகிதம் பறந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா.
அங்கங்க கருவேல மரம், வெள்ளை வேலை மரத்தை தவிர எதுவுமே இருக்காது. வெள்ளை வேலை மரம் அதுதான் மாடு கீடு ஆடு எவனாச்சும் ஆடு கீடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், அவ்வளவுதான்.
ஆஹ இல்லை.
இட்டேரி இட்டேரி.
வெள்ள கோயில்ல இருந்து எடுத்துட்டீங்கன்னா, கரூர் வரைக்கும் பூரா வறட்சி தானுங்க. வெள்ள கோயில் அந்த ஏரியா முழுக்கவே வறட்சி தானுங்க.
ம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பானுங்க, அவ்வளவுதான். எவனை கேட்டாலும் 10 ஏக்கர் 5 ஏக்கர் வாங்கி போட்டிருப்பானுங்க.
ஆமா.
அது அப்படியே போயிட்டு இருக்கு. இட்டேரி இட்டேரி போயிட்டு இருக்கு. அது எதுக்கு தண்ணி கூட இருக்காது. மழை பெஞ்சா அது அப்படியே வெள்ளை வேலை மரம் இருக்கு, எங்கேயாவது பிரண்டை செடி முளைச்சிருக்கு, அவ்வளவுதான்.
பசங்க பிள்ளை வாரிசுகள்லாம் இங்க கோயம்புத்தூரு, திருப்பூரு, ஈரோடு இப்படி போயாச்சுங்க.
ம்.
அவங்கெல்லாம் அங்கங்க அப்படியே இருக்காங்கன்னு வைங்க. பெரியவங்க தான் இருக்காங்க.
ம்.
அப்புறம் எல்லாம் படிச்சு வெளியில போயிடுறாங்கங்க.
கிணத்துலயும் தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாம் கீழே 10 50 அடி 100 1000 அடி போயாச்சு. ம்.
ஆமாங்க.
ஒன்றும் பண்ண நான் பார்த்தேங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் வெறுத்து போய் தான் முடியாது நான். இதெல்லாம் அடப்பா, 1000 அடி தண்ணி போயிட்ட அப்புறம் என்ன இருக்குது 1000 அடி. ம். பாருங்க, மழை வருது வரு இதெல்லாம் ஆடியில இனிமே கிடையாதுங்க. ஆடி பட்டம் இனிமேல கிடையாது. ஆடி கிடையாது, ஆவணி கிடையாது. இனி இனிமேல் புரட்டாசி பட்டம்னு சொல்ல வேண்டியதுதான். இனி ஆடி பட்டம்னா இனி கிடையவே கிடையாது.
ஆமா.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கடலக்காய் போடுவாங்க. ஆடி பட்டம்னா கடலக்காய் போட்டுருவாங்க. இப்ப கடலக்காயே கிடையாது, காஞ்சி கருகி போச்சு.
நாங்க உங்க வீட்டுக்கு உங்கள பார்க்க வரும்போது காஞ்சு கிடக்குதுங்க. மழை இல்லாம. பார்த்தேங்க கடல மழை இல்லாம காஞ்சு கிடக்குதுங்க.
அவ்வளவுதான். இனி கிட்டத்தட்ட அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் மழை கிடையாதுங்க. அது என்ன ஆகு? வெப்பத்தை சூடு அடிச்சு போன வாரம் அடிச்ச சூடு பார்த்தீங்கன்னா சரியான சூடு கருகி இனி வந்தாலும் மாடு முளைக்காது. எங்க பாறை இறுகிட்டா எப்படி காய்?
நட்டந்தானுங்க. நட்டந்தானுங்க, நட்டந்தானுங்க. இந்த போக நட்டந்தானுங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. அதாவது பொது பொதுன்னு இருக்கணும். மண்ணு பொது பொதுன்னு இருந்தா தானே அது விரியும்.
ஆமா.
அப்புறம் பெருக்கமே வராது, பெருக்கமே வராது.
வராதுங்க.
சரி, அதனாலதான் சொல்றேன். மீண்டும் நான் அந்த இதை நான் சொல்றேன். மீண்டும் எங்க விட்டோம்? இங்க பாருங்க. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்குன்னு சொல்றாரு. அதாவது தவ வாழ்க்கை வாழ்வில் திறமை மிக்கவருக்கு மரணத்தை வெல்லுவார்கள் என்ற ஒரு பொருள் உண்டு. ஆகையினால நம்ம இதை செய்யணுங்கிறாங்க. அதாவது மரணத்தை வெல்லுகின்ற, அதாவது மரணத்தை எப்படி மாத்தணும்னா, மரணத்தை சமாதியாக மாத்துறதா மரணத்தை வெல்றதுன்னு அர்த்தம். சமம் கூட்டலாதி, அதான் மரணத்தை பத்தி சொல்லவே இல்லை இவங்க.
சரி.
தின்னா சாவான் தின்னா சாவான்னு சொல்றான் பாருங்க, இதெல்லாம் அடிப்படை தப்பு இல்லையா?
ஆமாமாங்க.
எழுதியிருக்கணும் இயமம் நியமம் ஆதனம் பிரணாயாமம் பிரத்யேகம் தியானம் சாவுன்னு இல்ல போட்டிருக்கணும். ஏன் சமாதின்னு எழுதுற?
ஆ.
எவனுமே கேள்வி கேட்கிற அறிவு கட்ட முண்டங்க. கேட்டா சாவு தின்ற பிறக்கிறப்பெல்லாம் சாவுன்னு சொல்றியா, அறிவில்லை உனக்கு. அப்ப சமாதின்னு என்ன அர்த்தம்? செத்து போனதுக்கு அப்புறம் பணத்தை புதைக்கிறதா? அதுல முண்டம் உட்கார்ந்த இடத்துல அப்படியே உயிரோடுறதா சமாதி. அந்த சிந்தனை நமக்கு வேணும், சரிங்களா? இந்த சமாதி பத்தி மீண்டும் இரவு நம்ம 10 மணிக்கு பேசலாம், சரியா? நன்றி.